வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் ரொம்ப ஃபேமஸான குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். என்னன்னா, நேற்றுலேருந்து ஆடி பெருங்கொடை விழா ஆரம்பிச்சிருச்சு. நானும் இன்னைக்கு அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். போகிறச்சவே எல்லா கடையுமே அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டு கோயிலுக்குள்ளே போனேன். சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு ரெண்டு செவ்வரளி மாலையும் தேங்காய் பழம் எலுமிச்சை பழம் எல்லாமே வாங்கிட்டு அப்படியே அந்த கடையும் ஒரு வீடியோ எடுத்துட்டு கோயிலுக்குள்ளே போகலான்னு போகிறேன். பாருங்க, அங்கே வந்து கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் மத்தியானம் சாயந்தரம் ஆனால் இன்னும் நிறையா கூட்டம் வரும். அதுக்கப்புறம் அங்கே பூக்கடையும் இருந்துச்சு. சாமிக்கு வந்து பூவும் வாங்கிட்டு அப்படி பூக்கடையும் ஒரு வீடியோ எடுத்துட்டு சந்தனம் குங்குமமும் அப்படி நெத்தியில எடுத்து வச்சுட்டு சாமியை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போகிறேன். பாருங்க, அங்கே எவ்வளோ கூட்டம். இந்த மாடிப்படி வழியாக ஏறி அப்புறம் வந்து பொது தரிசனத்துக்கு போகிற வழிக்கு போய் அங்கேருந்து சாமியை வந்து பார்க்க போனோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து வில்லுப்பாட்டு போய்கிட்டு இருக்குது. பார்த்தீங்களா, இதுதான் பொது தரிசன வழி. அப்புறம் இங்கே தீச்சட்டிலாம் எடுத்துட்டு நேர்த்திக்கடன் தீர்ப்பாங்க இன்னைக்கு. இதுதான் நாங்கள் நின்ன லைன். அப்புறம் இங்கே வந்து கால் நட்டிருக்காங்க சாமிக்கு. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து பூ எடுத்து ஆடிட்டு இருக்கு. இந்த கோயிலில் என்ன ரொம்ப ஸ்பெஷாலிட்டினா, திங்கட்கிழமை வந்து சுமங்கலி பூஜை வைப்பாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து மத்தியானம் மஞ்சப்பொடி எடுக்கும் சாமி. அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து முளைப்பாரி எடுப்பாங்க. நான் போகிறச்சவே வந்து மஞ்சப்பொடி எடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சாமி பூ எடுத்து ஆடிட்டு இருக்கும்போது திருநங்கைகள் இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு கும்மி பாட்டு பாடுவாங்க. பாடிக்கிட்டே ஒரு ஆடல் ஆடுவாங்க. அது அழகா இருந்துச்சு. நானுமே நல்லா ரசிச்சு பார்த்தேன். உங்களுக்காகவும் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும்னு வந்திருக்கேன். ஓகே, உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.